குமளம்பட்டு கிராமம் ஸ்ரீ அலர்மேல் மங்கை சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் என்கிற பேசும் பெருமாள் ஆலயம் மூன்றாம் ஆண்டு பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் கிருஷ்ணர் அலங்காரத்தில் பல்லக்கில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் ஸ்ரீ அலர்மேல் மங்கை சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் ஆலய பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு எட்டாம் நாள் கோபூஜையுடன் துவங்கியது. தொடர்ந்து விசேஷ திரவிய ஹோமத்தில் பல்வேறு வகையான திரவியங்கள், வாசனை பொருட்கள், பட்டு வஸ்திரங்கள், நவதானிய பொருட்கள், தேன், பன்னீர், பழங்கள் உள்ளிட்ட பொருட்கள் செலுத்தப்பட்டன. தொடர்ந்து பூர்ணாகதி செலுத்தி யாகசாலையில் வைக்கப்பட்ட கலசங்களுக்கு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் உற்சவர்கள் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு பால், தயிர், பஞ்சாமிரதம், பல்வேறு வகையான அபிஷேக பொடிகள் கொண்டு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. மேலும் சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்து ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஏகாந்த சேவை நடைபெற்றது. மேலும் இரவு ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் பல்லக்கில் ஸ்ரீ கிருஷ்ணராக பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மேலும் ஸ்ரீ கிருஷ்ணராக காட்சியளித்து ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு நட்சத்திர தீபம், கும்ப தீபம், பல்வேறு வகையான சத்திரங்கள் கொண்டு சோடச உபசாரம், கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பல்லக்கில் கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து மாடவீதி வழியாக இரவு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இன்றைய நிகழ்ச்சிக்கான உபயதாரர் தெய்வ திரு சின்னசாமி ரெட்டியார் வகைராக்கள், கீழ் சித்தாமூர்.
திண்டிவனம் ஸ்ரீ திரௌபதி அம்மன் உடனுரை தர்மராஜ ஆலய அக்னி வசந்த பெருவிழா எனப்படும் தீமிதி திருவிழா உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகரத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் உடனுரை தர்மராஜ ஆலய அக்னி வசந்த விழா என்னும் தீமிதி திருவிழாவை முன்னிட்டு கடந்த பனிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கொடியேற்றத்துடன் துவங்கி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. கடந்த நான்காம் தேதி முதல் ஜலகிரீடை, அரக்கு மாளிகை, திரௌபதி அம்மன் திருக்கல்யாணம், அர்ஜுனன் தபசு, கிருஷ்ணன் தூது, அரவான் களபலி போன்ற பல்வேறு வகையான உற்சவங்கள் நடைபெற்று வந்தன. இதில் இருபதாம் நாள் முக்கிய நிகழ்வான அக்னி வசந்த விழா என்னும் தீமிதி திருவிழாவை முன்னிட்டு மதியம் அரவானுக்கு சாதம் அரைத்தல் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து துரியோதனன் படுகளம் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. மேலும் மாலை ஆறு மணி அளவில் முக்கிய நிகழ்வான அக்னி வசந்த விழா என்னும் தீமிதி திருவிழாவை தீர்த்தக்குளம் சென்று பூக்கரகம் சோடித்து கோவிலை வந்தடைந்தனர். தொடர்ந்து பூக்கரகம் கோவிலை உட்பிரகாரம் வலம் வந்து தீமிதி திடலை வந்தடைந்ததும் தொடர்ந்து திரௌபதி அம்மனுக்கு மடி சாத்துதல் என்னும் நிகழ்வு நடைபெற்றது. மேலும் பூக்கரகம் முதலில் தீமிதி குண்டத்தில் இறங்க தொடர்ந்து விரதமிருந்த ஆண் பெண் பக்தர்கள் தீக்குண்டத்தில் இறங்கி தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். இதில் திண்டிவனம் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக குழுவினர் மற்றும் விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். ஸ்ரீ மகா முத்து மாரியம்மன் கோவில் சுற்று பொங்கல் திருவிழா அலகு குத்தி பக்தர்கள் வேண்டுதல். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் சிவானந்தா சாலை கிழக்கு தெரு பகுதியில் உள்ள ஸ்ரீ மகா முத்து மாரியம்மன் கோவிலில் சுற்றுப்பொங்கல் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கிழக்கு தெரு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ மகா முத்து மாரியம்மனுக்கு சிறப்பு பூஜை மற்றும் சுற்றுப்பொங்கல், மாரியம்மன் சுவாமிக்கு கண் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்டோர் கிழக்கு தெரு பகுதியில் இருந்து செல்லாண்டி அம்மன் கோவிலுக்கு சென்று அபிஷேக ஆராதனைகளை நடத்தி பின்னர் அங்கு ஐந்திற்கும் மேற்பட்டோர் இருபது அடி அகலம் கொண்ட அலகு குத்தி முக்கிய வீதிகள் வழியாக ஆடி பாடி மேளதாளத்துடன் ஊர்வலமாக வந்தனர். பின்னர் ஸ்ரீ மகா முத்துமாரியம்மன் கோவில் அருகே அமைக்கப்பட்டிருந்த பச்சை பந்தலில் சுவாமி தரிசனம் செய்து பின்னர் பொங்கலிட்டு மாவிளக்கு எடுத்து வழிபட்டனர். இதில் ஏராளமானோர் பங்கேற்றனர். நாமக்கல் செவ்வந்திப்பட்டியில் உள்ள உலக நாச்சியம்மன் மற்றும் மகா மாரியம்மன் ஆலய குளிர்ச்சியை முன்னிட்டு பால்குட தீர்த்தக்குட ஊர்வலம், சந்தனகாப்பு அலங்காரம்.
நாமக்கல் மாவட்டம் எருமைப்பட்டியை அடுத்து செவ்வந்திப்பட்டி கிராமத்தில் உள்ள அருள் தரும் ஸ்ரீ செல்வ விநாயகர் உலக நாச்சியம்மன் என்கிற பிடாரியம்மன் ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய திருவிழாவிற்காக அம்மனுக்கு குளிர்ச்சி விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக தொட்டியம் அடுத்து மகேந்திரமங்கலம் காவிரி ஆற்றிலிருந்து பக்தர்கள் தீர்த்த குடம் பால்குடம் எடுத்து வந்து ஸ்ரீ விநாயகர் உலக நாச்சியம்மன் என்கிற பிடாரியம்மன் ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நிறைவேற்றி சந்தனக்காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் முதல் நாள் நிகழ்வில் கலந்து கொண்டனர்.